எல்லோருக்கும் வணக்கம். இயற்கையை வணங்கி இந்த பதிவை உங்களுக்காக வெளியிடுறேன். நம்ம ஒவ்வொருத்தரும் இறப்பதற்கு முன்னாடி இந்த ஒரு அனுபவ நிலையை நம்ம பெற்றிருக்கிறோமாங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 100% பார்த்தீங்கன்னா 1% மக்கள், அதிகபட்சம் ஒரு 5% மக்கள் மட்டுமே அதை உணர்ந்து அதற்கப்புறம் மரிக்கிறார்கள். ஆனால் கிட்டத்தட்ட 95% மக்களுக்கு அந்த அனுபவ நிலை கிடைக்காமலே போயிடுகிறது. இதை வந்து ஒரு மனிதனுக்கு கற்பிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஒரு வணிகமயப்படுத்தப்பட்ட ஒரு தொழில் அமைப்பை உருவாக்கி ஒரு நிறுவனமாக்கி மக்களிடமிருந்தே பணம் பெற்று அந்த நிலையை வந்து கற்றுக் கொடுக்கிறார்கள். ஸோ நீங்கள் எல்லோரும் போய் அதில் கண்டிப்பாக ஏமாறத்தான் போகிறீங்க. இருந்தாலும் இந்த பதிவை பார்க்கக்கூடிய சில பேருக்கு இது புரிந்திருந்ததுன்னா அதை நம்ம வந்து எப்படி எளிமையாக அந்த நிலையை நம்ம அனுபவிக்க முடியும். ஏன்னா அந்த நிலையை உணர்வதற்கு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து 12 வருட காலமாகும். நீங்கள் இவ்வளவு யோகாசனங்கள் செய்யணும், நிறைய யோகங்கள் செய்யணும், வாசி யோகா செய்யணும், அல்லது வந்து வேறு ஏதாவது ஒரு மந்திரங்கள் நீங்கள் சொல்லணும், இல்லை வந்து நீங்கள் விரத முறை இருக்கணும், கடினமாக நீங்கள் வந்து இறைவனிடம் சரணடைய வேண்டும்னு பல மெத்தட்ஸை வந்து தவறாக சித்தரித்து அதை மக்களின் மனதில் பதிய வைத்து அவர்களிடமிருந்தே பார்த்தீங்கன்னா பணம் பெற்று ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. அதாவது இந்த தொழில் மயமாக்கப்பட்ட இந்த ஆன்மீகத்தை வந்து இவங்க பல விதத்தில் வந்து சொல்கிறாங்க. அதாவது கைவல்யம்னு சொல்கிறாங்க, மூன்றாம் கண் திறத்தல், நித்தியானந்தம், அதுக்கப்புறம் மெய்ப்பொருள் காண்பது, இந்த மாதிரி பல பெயர்களில் வந்து அது இருக்குது. ஆனால் நீங்கள் இவ்வளவு போட்டு குழம்பவே வேண்டாம். மிகச் சரியான ஒரு மெத்தட் வந்து இயற்கையாக பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு வந்து அந்த நிலையை வந்து உணர வைக்கக்கூடிய நிலையில தான் இருக்குது. உங்களுக்கு இந்த ஆசை இருக்குன்னா, அதாவது இந்த தன்னிலை அறிதல் அல்லது அந்த ஞான நிலையை அடையக்கூடிய அந்த தன்மை, அந்த நிலை உங்களுக்கு உணரணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய மிக எளிமையான ஒரு வழிங்க. ஒரு நாள், அதாவது இப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய நாட்களை விட்டுருங்க, விடுமுறைன்னு ஒரு நாள் இருக்கும் இல்லையா, அந்த ஒரு நாளை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த நாளில் ஒரு மணி நேரம் வந்து நீங்கள் உங்களுக்காகவே நீங்கள் ஒதுக்கணும். அதாவது அந்த ஒதுக்கக்கூடிய அந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைதியை தரக்கூடிய இடமாக இருக்கணும். எந்த ஒரு தொந்தரவும் அதில் இருக்கக்கூடாது, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி, இந்த வழிமுறையை நீங்கள் பின்பற்றுவதற்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய மொபைல் ஃபோனை நீங்கள் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். இப்போது இதனுடைய அந்த டெக்னிக், உங்களுக்குன்னு ஒரு உலகம் இருக்கும் இல்லையா? அதாவது உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய மனைவி அல்லது உங்களுடைய காதலி, உங்களுடைய பிள்ளைகள், நண்பர்கள், இல்லை எதிரிகள், உங்களை சுற்றி நடக்கக்கூடிய அந்த உங்களுடைய சமூகத்தார், நீங்கள் வழிபடும் கடவுள், நீங்கள் இருக்கக்கூடிய மதம், நீங்கள் பார்த்த, கேட்ட, படித்த, புரிந்த, அனுபவப்பட்ட இந்த மொத்த பிரபஞ்சத்தையும் நீங்கள் உணர்ந்த அப்படி மொத்தமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா? எந்த ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ளே இருக்கீங்களோ அதுதான் உங்களுடைய உலகமாக இருக்கும் இல்லையா?
ஒரு மணி நேரம் இந்த உலகத்தை விட்டு உங்களை நீங்கள் விலக்கி கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அந்த ஒரு மணி நேரம் நீங்கள் வேறு, உங்களுடைய உலகம் வேறுங்கிற மாதிரி நீங்கள் மட்டும், உங்களுடைய உடல், உங்களுடைய மனம், உங்களுடைய சிந்தனை மட்டுமே அதில் இருக்கணும். ஆனால் அந்த உலகத்தை சார்ந்து இருக்கக்கூடாது. ஸோ எல்லாவற்றையும் கடந்து மறந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு கற்பனை பண்ணி அந்த ரூமில் வந்து ஒரு மணி நேரம் இருக்க முயற்சி பண்ணுங்கள். ஒரு மணி நேரம் முழுமையாக உங்களால் இருக்க முடியாது. ஆனால் அந்த ஒரு மணி நேரம் எதற்காக சொல்கிறேன்னா, அந்த டைம் வேணும் உங்களுக்கு. அப்போ தான் உங்களுடைய சிந்தனையினுடைய வடிவம், உங்களுடைய மனதினுடைய செயல்பாடு, உங்களுடைய எண்ணங்கள் எப்படி போகிறது அப்படி எல்லாம் உணர்றதுக்கு கண்டிப்பாக ஒரு மணி நேரமாவது தேவை. ஸோ அந்த ஒரு மணி நேரம் நீங்கள் அப்படியே அமைதியாக இருந்துக்குங்க. உங்களுடைய உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சிந்தனைகளுமே வரும். அந்த அத்தனை சிந்தனைகளும் வந்துட்டு போகட்டும், அதை பற்றி கவலைப்பட வேணாம், சரிங்களா? இருந்தாலும் அந்த சிந்தனைகள் ஒரு புறம் வந்தாலும் மறுபுறம் நான் வேறு, நான் கொண்ட அந்த உலகம் வேறுங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஒரு மணி நேரம் இதுவரை நீங்கள் பார்க்காத பல அனுபவங்கள் உங்களுடைய உடலில், உங்களுடைய மனதில் வந்து ஏற்படலாம். அப்போ பயந்துக்காதீங்க, அமைதியாக இருங்க, சரிங்களா? இதை வந்து அமர்ந்து பண்ணணுமா, இல்லை உட்கார்ந்து செய்யணுமா, இல்லை படுத்து செய்யணுமா, நீங்கள் எப்படி வேணாலும் உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டுன்னு பாருங்கள். எப்படி படுத்துட்டு இருக்கணுமா படுத்துட்டு இருங்க, ஆனால் தூங்கிடக்கூடாது, சரிங்களா? விழிப்பு நிலையோடு நான் சொன்ன மாதிரி உங்களுடைய உலகத்தின் சிந்தனைகளிலிருந்து பிரிந்து நான் வேறு என் உலகம் வேறுங்கிற மாதிரி உங்களை நீங்களே கற்பனை பண்ணி நீங்கள் அமர்ந்து அந்த உண்மை நிலையை நீங்களும் உங்களுடைய உடலும் உங்களுடைய மனதும் உங்களுடைய சிந்தனையும் இருக்கும், அவ்வளோதான். அந்த ஒரு மணி நேரம் கடந்ததற்கு பிறகு உங்களுடைய ஃபோனை ஆன் பண்ணி மறுபடியும் நீங்கள் உங்களுடைய உலகத்துக்குள்ளேயே உங்களுக்கான அந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பிக்கலாம். ஆனால் அந்த ஒரு மணி நேரம் உங்களுக்கு என்னெல்லாம் சிந்தனைகள் வந்தது, ஒரு கட்டத்தில் சிந்தனை நின்றதா, நீங்கள் என்னவாக உணர்ந்தீர்கள்ங்கிறத அந்த அனுபவம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இல்லை என்னுடைய அனுபவ நிலை மட்டும் இல்லை, எனக்கு நிறைய கேள்விகள் வந்தது, அந்த கேள்விகளுக்கு பதில் வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. என்னால் முடிந்தவரை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, இது வந்து முதல் கட்டம் தான், சரியா? அந்த தன்னிலை அறிதல்ங்கிற ஒரு நிலையை வந்து நீங்கள் அதில் மாஸ்டர் ஆயிட்டீங்கன்னா என்ன பலன் அது தெரிந்து கொள்ளுங்க. இதெல்லாம் எதுக்கு செய்கிறோன்னு ஒன்று இருக்கு இல்லையா? நீங்கள் வந்து சக்தி வாய்ந்த மனிதராயிருவீங்களா? பேராற்றல் உங்களுக்கு வந்துருமா? உங்களுக்கு மந்திர தந்திரமெல்லாம் வந்துருமா? உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு சக்தி வந்துருமா அப்படின்னு எல்லாம் நினச்சிங்கன்னா அந்த அளவுக்குலாம் நீங்கள் திங்க் பண்ண வேண்டாம். ஆனால் நீங்கள் ஒரு முழுமையான மனிதனாக உணர்வீங்க. அந்த தன்னிலை அறிந்ததற்கு அப்புறம் நீங்கள் வேறொரு மனிதனாக இருப்பீங்க. இதற்கு முன்னாடி வாழ்ந்த நீங்கன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதெல்லாமே அழிந்து போய் புதிய ஒரு மனிதனாக பிறப்பீர்கள். அந்த நொடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிந்தனை ஆற்றல் வந்து அளவில்லாமல் இருக்கும். உங்களுடைய தெளிவு இருக்கு இல்லையா, அதுவும் உங்களையே பிரமிக்க வைக்கும். நீங்கள் சிந்திக்கின்ற அந்த சிந்தனையும் உங்களை நல்வழிப்படுத்தும். அதற்கப்புறம் நீங்கள் என்ன திட்டமிட்டாலும் அது மோஸ்ட்லி அது வந்து சக்ஸஸ் உங்களுக்கு கொடுக்கும். புரியுதா? அது மட்டும் இல்லை, உங்களுடைய அந்த உலகம்னு சொன்ன இல்லையா, அது சொர்க்கமாக மாறும். இந்த பதிவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.